I B C Tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி ஊடாக சந்தித்திருக்கிறோம். நேற்று முன்தினம் கொழும்பில் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம், அதுவும் இந்த கல்வி சார்ந்த திணைக்களங்கள் அல்லது கல்வி சார்ந்த கல்வியலாளர்களால் பேசப்பட்ட ஒரு விடயம், அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயம், குறிப்பாக கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசு இந்து பாடசாலை ஒன்றில் தமிழ் கற்பிக்கக்கூடிய ஆசிரியையால் ஒரு மாணவன் தாக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த விடயம் பல கரிசனைகளை ஏற்படுத்த இருந்தது. நாங்கள் அதை உற்று நோக்குவோமாக இருந்தால், கொழும்பில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபல்யமான ஒரு தமிழ் பாடசாலை, அந்த தமிழ் பாடசாலையில், அதுவும் குறிப்பாக இந்த பாடசாலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவமாகத்தான் இது இருக்கிறது. ஒரு ஆசிரியையின் செயலால் தரம் ஏழு பியில் கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவன் தாக்கப்பட்டிருக்கிறார். என்னத்தால தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அலுமினிய ஒரு அடிமட்டத்தால், அலுமினியம் வகை சார்ந்த ஒரு புற்றூழரால் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ் பாடம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாணவன் தாக்கப்பட்டிருக்கிறார். ஏழு பியில் கல்வி கற்றிருக்கக்கூடிய எஸ் நுகன் என்ற மாணவன் தான் தாக்கப்பட்டிருக்கிறார். அலுமினிய அடிமட்டத்தால் எறிந்த நிலையில் அவருடைய முகத்தில் சென்று குறிப்பாக கண் பகுதியை அந்த அடிமட்டம் தாக்கியதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது குறித்த மாணவன் தேசிய கண் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதை ஒத்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அங்கு சிகிச்சை வழங்கி இருக்கக்கூடிய கண் சம்பந்தமான வைத்தியர் சொன்ன ஒரு வார்த்தை, இனி வரக்கூடிய நாட்களில் இந்த தாக்கப்பட்ட மாணவனுக்கு கண் செயலிழந்திருக்கும் அப்படி என்பதைத்தான் அவர் உறுதியாக சொல்லி இருக்கிறார். அதையும் தாண்டி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறித்த மாணவனை அந்த சம்பந்தப்பட்ட பாடசாலை சமூகத்தினர் வைத்தியசாலைக்கு சேர்க்கும் பொழுது சொல்ல சொல்லி இருந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா, மாணவன் எவ்வாறு தாக்கப்பட்டான் என்ற உண்மை சம்பவத்தை அவர்கள் தெரியப்படுத்தாமல் கண் பொது வைத்தியசாலையில் அவரை அனுமதித்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடுதான் தெரிய வந்திருக்கிறது குறித்த ஆசிரியையால் அந்த மாணவன் தாக்கப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாது அந்த மாணவரிடம் நாங்கள் கேட்டு அறிந்த ஒரு விடயம் என்னவாக இருக்குது அப்படின்னு கேட்டா, தன்னுடைய பாட ஆசிரியர் கல்வி கற்கி கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்வியை அவருக்கு தெளிவாக விளங்கல. தெளிவாக விளங்காத காரணத்தால அந்த மாணவன் தவறுதலாக பதிலளித்திருக்கிறார். அந்த பதில் தவறு என்று தெரிந்த காரணத்தினால் அந்த தமிழ் பாட ஆசிரியை அலுமினியம் வகை சார்ந்த அலுமினிய அடிமட்டத்தால் தாக்கி இருக்கிறார், எறிந்திருக்கிறார். அது எறிந்த நேரத்துல மாணவனுடைய கண்ணை தாக்கி இருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த மாணவனை தாக்குவதற்கு முன்பாகவும் கூட அந்த ஆசிரியர் இன்னொரு மாணவனையும் அந்த அடிமட்டத்தால் தாக்கி இருக்கக்கூடியதான சம்பவம் ஒன்றை பாதிக்கப்பட்ட சிறுவன் வந்து சொல்லி இருக்கிறார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவனுடைய தந்தையிடம் கேட்ட போதும் தந்தை சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பொய்யான தகவலை சொல்லித்தான் அந்த மாணவன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். தங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சாதாரணமாக ஒரு நடந்த ஒரு விடயத்தை காட்டித்தான் அவர்கள் அந்த வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா சொல்லுங்க, இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, என்ன சொல்ல வாரீங்க அப்படி உங்களோட விஷயத்த?
இப்போ இது வந்து இப்போ புள்ள விட்டு கண்ணு விஷயம் தானே. இப்போ கண்ணை கண்ணை விஷயம்னால இப்போ டீச்சருக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. இது வரைக்கும் சொல்லலையே.
ம்
இப்போ போலீஸ்ல சொல்லி பத்து நாள் ஆச்சு. இப்போ போலீஸ்ல சொல்லி பத்து நாளாவையும் சின்ன விட்டு விஷயத்த வந்து இப்போ அரசாங்கத்திலேயே சொல்லியிருக்காங்க, இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி டீச்சர்ஸ் மேலால எந்த ஒரு இதுவும் பண்ண இயலாதுன்னு சொல்லி. அப்படி சொல்லி இருந்தோம் அப்படிப்பட்ட நேரத்தில் இவங்க இப்படி செஞ்சிருக்காங்கன்னா டீச்சருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். என் பிள்ளைக்கு சாதாரணமான ஒரு இது ஒன்று நடக்கணும். இப்போ போலீஸ்ல வந்து இப்போ சொல்லி இப்போ பத்து நாள் ஆகியும் அவங்க மூணு மாசம் கழிச்சு இந்த விசாரணை எடுக்கிறதா இருந்தா இப்போ இப்போ சின்ன புள்ள ஒரு ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடந்தது தானே, வெளியில நடக்கலையே. இப்போ ஸ்கூல்ல நடந்த விஷயத்த இவ்வளவு ஏன் லேட் பண்றாங்கன்னு தெரியல. அது அதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்
எடுக்கணும். இப்ப அரசாங்கத்துல சொல்லியிருக்காங்க உடல் ரீதியான தண்டனை யாரும் கொடுக்க கூடாதுன்னு.
கூட.
ஆஹ் பாராளுமன்றத்தை கூட கடந்த வாரம் பேசினாங்க. அப்ப அந்த நிலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப நீங்க இது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கும் இந்த செய்தி சென்று ஆஹ் அவங்களுக்கு போய் சேர்த்தான் போகுது. சோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
இப்போ அமைச்சர்மாருக்கு நம்ம சொல்ல விரும்புறது வந்து இப்போ அவங்க அவங்களா ஒரு சட்ட மூலத்தை கொண்டாடுறாங்க, இப்படி நடக்கக்கூடாதுன்னு. அதை மீறியே நடக்கிறதா இருந்தா இப்போ அவங்க அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து தரணும். எங்களுக்கு சாதாரணமான ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும்.
ம் சரி, வேற எதுவும் சொல்ல இருக்கா உங்களுக்கு?
இல்லை வேற ஒன்று.
ரைட்.
வணக்கம், நான் வந்து எஸ் லுகன் விட்டு அப்பா சுதாகரன். பிள்ளைக்கு வந்து இப்போ இன்னைக்கு பத்து நாள் ஆச்சுங்க கண்ணில் அடிபட்டு. ஹாஸ்பிட்டலில் வந்து ஸ்கூல் மூலியமாக தான் கொண்டாந்து பிள்ளைய அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அட்மிட் பண்ணதுலேருந்து இப்போ பத்து நாளாக நான் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பிள்ளைய பார்த்துக்கிறேன். பிள்ளைக்கு வந்து பார்வை பார்வை வருமா வராதான்னு இப்போதைக்கு சொல்ல இயலாதுன்ட்டாங்க. கண்ணுக்கு வந்து பெரிய டேமேஜ் ஒன்று. இப்போ அந்த டீச்சர் வந்து டெய்லி பார்த்துட்டு போறாங்கன்னு ஒழிய என்ன என்ன செய்ய போறோம் என்னன்னு ஒன்றும் சொல்லலை. இப்போ நாங்களும் இப்போ போலீஸ்க்கு போலீஸ்ல வந்து என்ட்ரி எடுத்தாங்க. என்ட்ரி கோட்டை கோட்டை போலீஸ்ல தான் வந்து என்ட்ரி எடுத்து என்ட்ரி எடுத்துட்டு போனாங்க.
எந்த போலீஸ் அண்ணே? கொட்டைனா போலீஸா? சரி, ஓகே. ஆ ம்
இப்போ எப்போ விசாரிப்பாங்க என்னன்றது இன்னும் தெரியல.
ம்
அப்போ வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது ஒன்னாம் மாசம் தான் போட்டிருக்காங்க.
அடுத்த வருஷம் ஒன்னாம் மாசம்.
அடுத்த வருஷம் ஒன்னாம் மாசத்துக்கு தான் வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம்
இப்போ அதை வரைக்கும் பிள்ளைங்க வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன செய்யணும், எப்படி என்ன செய்ய போறோம்னு தெரியல.
ம்
ஹாஸ்பிட்டலில் இப்போதைக்கு சொல்லிட்டாங்க, பிள்ளைய எப்படியும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க.
ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. ஓகே.
இப்போ இது இப்போதைக்கு ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ கண்ணில் ரெண்டு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. சரி.
பண்ணி ரெண்டு ஆப்ரேஷன் நடந்திருக்குது.
ஓ
இப்போ இன்னும் அவருக்கு எத்தனை ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்ட்டு சரியா தெரியாது.
ம் ம்
இப்போ எட்டு நாளைக்கு ஒருக்கா எட்டு நாளைக்கு ஒருக்கா அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ பிள்ளைக்கு என்ன இப்போ இதை வச்சு நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல எங்களுக்கு சரியா. இப்போ டீச்சருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரியல, பிள்ளைக்கு நாங்கள் எப்படி இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண போறோம்னு தெரியல. நானும் தொழில் தொழிலை விட்டுட்டு தான் வந்து பார்க்குறேன்.
இப்ப யாரு வந்து அட்மிட் பண்ணது?
ஸ்கூல்ல தான் கூட்டு வந்து
ஓ, அட்மிட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லிருக்காங்க டாக்டர்ஸுக்கு?
சொல்லியிருக்காங்க, அவரோட கையில புற்றூல் பட்டுருச்சு அப்படின்னு அவரால் பிள்ளைக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆ, அவரா எடுத்து அடிச்சுட்டுனதா ஒரு பொ- பொய்ய சொல்லியிருக்காங்க. ஆ, பொய் சொல்லிதான் அவங்க அட்மிட் பண்ணிருக்காங்க. சரி, ஓகே.
பிள்ளைக்கு சொல்லி அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. பிள்ளைகிட்ட தனியா கேட்கல, அவரும் அப்படித்தான் சொல்லியிருக்காரு.
ஆ, டாக்டர்ஸ் மாதிரி கேட்கணும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
தனியா கேட்கற நேரமும் அவரும் அப்படித்தான் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு அவர் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி மறுநாள் தான் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னுக்கு பெரிய மகனுக்கெல்லாம் தெரியுமா, ஸ்கூல்ல சொன்னாங்களாம் டீச்சர் அடிச்சு தான் பட்டுச்சுன்னு சொல்லி.
ஓகே. ம்
ஆனா மறுநாள் போலீஸ்ல வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும் பிள்ளைக்கு டீச்சர் அடிச்சு தான் பட்டுச்சுன்ட்டு.
ம் ம் ஏன்னா அந்த பையனு தான் சொல்றாரு, இப்ப சொன்னாரு.
அப்பதான் மகன் மகன் சொன்னாரு.
ஓ ஓ
அடுத்த நாள் தான் மகன் சொன்னாரு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கோவம், நமக்கு கொஞ்சம் கோவம் வந்துடும் பிள்ளைங்களை நம்ம வந்து அப்படி இன்னொரு இது ஒரு அளவுக்கு இவ்வளவு நாளைக்கு பண்ணது இல்லை.
ம்
அப்ப அதனால சொல்லல அப்படின்னு தான் மகன் சொல்றாரு.
ம்
அப்ப இப்ப என்ன விஷயம்னு கேட்டா இப்போ பிள்ளைக்கு இப்ப என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
கண்ணு எங்கன பட்டிருக்கு சரியா போட்டோ உங்கள்ட்ட இருக்கு தானே?
கண்ணு கண் கண்ணு உள்ளுக்கு பட்டிருக்குங்க.
ஆ, எங்கன பட்டிருக்கு சொல்லுங்க.
கண்ணு அந்த கருவிலியோட கருவிலியும் இந்த வெள்ளையா இருக்க இதோட சேர்த்தாப்புல தான் உள்ளுக்கு தான் காயம் பட்டிருக்கு.
கருவிழிக்கு. ஓஹோ.
உள்ளுக்கு கா அந்த காயம் பட்ட நேரத்துலயே அவருக்கு அந்த கண்ணுல இருந்த அந்த ஜெல் மாதிரி உள்ளதெல்லாம் வந்துருச்சுங்க. இப்ப அதனாலதான் இப்ப மிச்ச நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவருக்கு அந்த குணப்படுத்துறதுக்கு மிச்ச நாள் ஆகுமா. இப்போதைக்கு கண்ணை ஆற வைக்க மட்டும்தான் ஏழும், பார்வையை பத்தி இப்போதைக்கு சொல்ல இயலாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
கண் பார்வையை பத்தி ஷுவர் பண்ணலாம்னு சொல்லிருக்காங்களா?
சுவர் பண்ண இயலாதுன்னு
என்னதான் சிகிச்சை பண்ணாலும் கண் பார்வை வருமாங்கிறத அவங்களுக்கு இன்னும் உறுதியா கூற முடியல.
இப்போ இப்போதைக்கு சொல்ல இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்ப பையனுக்கு எப்படி நைட்டுக்கெல்லாம் எப்படி வருது, வலி வருதா?
நை நைட்டுக்கு இப்போ காலையில அஞ்சு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு ஹவருக்கு ஒரு டிப் மருந்து போடுவாங்க, மூணு டிப்பு ஊசி போடுவாங்க.
ம் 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 ம்
அது போட்டதுக்கு அது அது வரைக்கும் நல்லா இருப்பார். நைட்டுக்கு பத்து மணிக்கு பிறகு மருந்து நிப்பாட்டிடுவாங்க. பத்து மணில இருந்து ஒரு ஒன்னரை ஹவர் கழிச்சு அவருக்கு கண்ணோட வலி வந்துடும், பிள்ளைக்கு தாங்க இயலாது.
ம்
அதுக்கு பிறகு போயிட்டு சொன்னா ஒரு ஊசி எதுவும் போடுவாங்க, இல்லாட்டி ஃப்ரீ டேப்லெட் கொடுப்பாங்க, பிள்ளைக்கு தூங்குறது.
நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
நான் ஹோட்டல் ஒன்றில் தான் வேலை வேலை
ஹோட்டல் ஒண்ணுல வேலை. ம் மனைவி?
வைப்பு இது இப்போ கிட்டத்துல இருந்து தான் வேலைக்கு போறாங்க. இப்போ ஒரு மூணு மாசமா வேலை இல்லாம தான் இருந்தாங்க.
சரி.
இப்போ நாங்க வந்து எங்க சொந்த ஊர் வந்து மஸ்கெலியா.
உங்களோட குடும்பம் எங்க இருக்கீங்க, தங்கி வாழ்றீங்க எங்க? மஸ்கெலியா. ஓகே.
நாங்க இப்போ இருக்கிறது வந்து மீத்தோட்டமுல்லையில்
மீத்தோட்டம் உள்ள இல்ல. சரி, வாடகை வீடா?
வாடகை.
ம் சரி. இப்ப என்ன சொல்றீங்க கொஞ்சம்?
அது மாத்திரமல்லாது இந்த மேலதிக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்ன அப்படின்னு கேட்டா, பாதிக்கப்பட்ட சிறுவன் மூலமாக அல்லது பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு இதுவரைக்கும் தீர்க்கமான முடிவுகள் இல்லாமல், தீர்க்கமான விசாரணைகள் இல்லாமல் இப்ப வரைக்கும் இழுபறியில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விடயம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த தாக்கப்பட்ட சிறுவனுக்கு இனி வரக்கூடிய காலத்துல கண் செயலிழந்திருக்கும், கண் பார்வை அற்றவனாகத்தான் அவன் இருக்க போகின்றான் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் அண்மை காலத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது, பாடசாலைகளில் கல்வியை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எந்த விதமான செயற்பாடுகளும் இன்றி மாணவர்கள் மீது கையில் வைக்கக்கூடாது அல்லது அவர்களை திட தகாத வார்த்தைகளால் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் கடந்த காலத்தில் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அதாவது சிறுவர் மகளிருக்கான அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் அவர்கள் மிக ஆணித்தரமாக சொல்லியிருந்த கூடிய விடயங்களை எல்லாம் நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியாக சொல்லியிருந்த ஒரு வாரத்திற்குள்ளேயே ஒரு ஆசிரியை மூலமாக ஒரு மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம் மிகவும் பேசுபொருளாகி இருக்கிறது.